வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்து பாஜக வெற்றி பெற்று வருகிறது என்று கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் Jothimani குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ராமகிருஷ்ணபுரத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் சந்திப்புல எப்படி ஹரியானாவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தினோட உதவியோட எப்படி வாக்கு திருட்டில் மட்டுமல்ல எப்படி அரசாங்கத்தையே திருடி இருக்காங்க அப்படின்னு விரிவா விளக்கியிருக்காங்க. நீங்க ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் வந்து மொத்தமா ரெண்டு கோடி ரெஜிஸ்டர் ஓட்டர்ஸ் இருந்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டர்ஸ் அது வந்து சந்தேகத்திற்கிடமான வரையில காம்ப்ரமைஸ் ஆகியிருக்குது. இந்த நம்பர் படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஓட்டர்ஸ் வந்து ஃபேக் ஓட்டர்ஸா இருந்திருக்காங்க. இது இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா எட்டு ஓட்டுக்கு ஒரு ஓட்டு ஃபேக் ஓட்டு, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. என்னென்ன மாதிரி எல்லாம் நடந்திருக்குதுன்னா டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருந்திருக்குது, போட்டோகிராஃப் வந்து ஃபேக்கா இருந்திருக்குது, அட்ரஸஸ் வந்து இன்வேலிடா இருந்திருக்குது, பெரிய ஒரு ஒரு லட்சக்கணக்கான எண்ணிக்கையில ஓட்டுகள் நீக்கப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப டபுள் என்ட்ரி இருக்குதுன்னு வச்சுங்க. டபுள் என்ட்ரி வந்து நிறைய இருக்குது அப்படின்னா அந்த டபுள் என்ட்ரிய நீக்கிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அது வந்து எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஆதார இணைச்சப்ப அந்த அல்காரிதம் அவங்க செட் பண்ணிருக்காங்க. சாதாரணமா எக்ஸல் சீட்ல போட்டாலே இப்போ ஒரு நீங்க ஒரு லட்சம் போன் நம்பர்ஸ் வச்சிருக்கீங்க இல்ல ஒரு லட்சம் போட்டோ வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு சாதாரண எக்ஸல் சீட்ல போட்டு கூகுள்ல கொடுத்தீங்கனாலே வந்து டூப்ளிகேட்ஸ் வந்து அதை டெலிட் பண்ணிரும். ஏன் எலெக்ஷன் கமிஷன் இவ்வளவு லட்சக்கணக்கான ஓட்டர்ஸை டெலிட் பண்ண முடியல? ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் பிடிவாதமா அந்த டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.